ஓம் சக்தி. சக்தியில தூத்துக்குடிக்கு பக்கத்தில் இங்கே புளியங்குளம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊருங்க. அங்கே வந்து மல்லிகா முருகன் தம்பதிகள். இவங்க வாழ்க்கையில் அம்மா பாருங்க இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க. இந்த மல்லிகா முருகன் ரெண்டு பேருமே வந்து விவசாய கூலி தொழிலாளர்கள். இந்த மல்லிகா விவசாய வேலைக்கு போய் வாழைத்தார் அறுத்து கொண்டு இருக்கும் பொழுது எப்படியோ அந்த வயக்காட்டில் தவறி கீழே விழுந்து இடுப்பு ஒடிஞ்சு போச்சு. மல்லிகாவுக்கு இடுப்பு ஒடிஞ்சு போச்சுங்க. இப்போ வைத்தியமெல்லாம் பண்ணாங்க. ஜிஹெச்லேயே கிட்டத்தட்ட 40,000 பக்கம் செலவு பண்ணிக்கிறாங்க. பண்ணி இல்லை ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஆனால் பெருசாக வேலை வெட்டிக்கெல்லாம் போக முடியாது. எந்த நேரமும் இடுப்பில் வந்து அந்த பெல்ட்டு மாட்டியிருக்கணும். பெல்ட்டெல்லாம் இருக்க முடியாது வலி எடுத்துக்கு. அந்த மாதிரி ஒரு நிலை. இப்போ அவங்களுக்கு வந்து மருவத்தூர் பற்றி தெரியாது. அதற்கு பின்னால் கேள்விப்பட்டு இருமுடி கொண்டு வர்றாங்க மருவத்தூருக்கு. அப்படி வரும்பொழுது இந்த குளிக்கிற நேரம் அந்த மாதிரி நேரங்கள்ல எல்லாம் அவங்க அந்த பெல்ட்டை கழட்டி வச்சுட்டாங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு போட முடியல. அதன் காரணமாக அவங்களுக்கு இடுப்புவலி வந்துருச்சு. ஆனால் சக்கோடம் சக்திகள்லாம் இருமுடி செலுத்துறதுக்காக போகலாம் வான்னு வரிசையில் அதில் டோக்கன் வாங்கிட்டு வா வான்னு கூப்பிட்றாங்க. இது வலியோடவே ரெண்டு சக்திகள் கைத்தாங்களா பிடிச்சிக்க அப்படியே கருவறைக்கு முன்னால் போய் உட்காந்துக்குச்சு, வலி தாங்க முடியாமல். இந்த நிகழ்ச்சி நடந்தது 20 வருஷத்துக்கு முன்னால். இப்போ என்னாச்சுங்க பாருங்க, அம்மா என்ன செய்யுதுன்னு. இந்த மல்லிகாவினுடைய இடுப்பிலிருந்து ஏதோ ஒரு சில பொருட்களை எல்லாம் யாரோ வெளியே பிடுங்கி பிடுங்கி வெளியே போடுறாங்களாமா. அந்த மாதிரி ஒரு உணர்வு அந்த அம்மாளுக்கு. அந்த உணர்வு கழிந்த பின்னால் பார்த்தா இந்த அம்மாளுக்கு அப்படியே வலி படிப்படியாக குறைய ஆரம்பிச்சு இருமுடி சேர்த்த கைத்தாங்களா ரெண்டு பேர் பிடிக்க வந்து உட்காந்தவங்க இப்போ தானே தனியாக எந்திரிச்சு கருவறைக்குள்ள போய் இருமுடி செலுத்திட்டு வந்துட்டாங்க. வலி படிப்படியாக குறைஞ்சி வச்சு மருவத்தூர் விட்டு இவங்க கிளம்பும் பொழுது சுத்தமாக வலியே இல்லை. அந்த அளவுக்கு அம்மா குணப்படுத்தி கொடுத்துட்டாங்க. அது மட்டும் அல்லாங்க சக்தியில் இவங்க ஊருக்கு வந்து சுமைதூக்கும் தொழிலாளியாகத்தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது எப்பவும் போல கடந்த 20 ஆண்டுகளாக செய்து கொண்டு இருக்கிறார்கள். எந்தவித உபாதையும் இல்லாமல் அம்மா காப்பாற்றி கொடுத்துட்டு இருக்கிறாங்க சக்திகளை. அந்த இருமுடி பாருங்க, அதனாலதான் அம்மா சொல்லிக்கிறாங்க அது இன்னல் தீர்க்கும் இருமுடி. அடுத்து பாருங்க, அவருடைய கணவர் அந்த முருகன் என்ன பண்ணாருங்கன்னா, அவர் கூட ஒரு உறவினர் பையன் வீட்டில் இருந்தான். அவன் வயசு 18. ரெண்டு பேரும் நல்ல தோஸ்த். அந்த 18 வயசு பையன் அகால மரணம் அடைந்து விட்டான். இந்த நிலையில ஒரு நாள் இரவு இந்த மல்லிகாருடைய கனவுல அந்த இறந்து போன அந்த உறவினர் பையன் மர்றான் வந்து, இந்த பொண்ணுக்கு அவன் வந்து தம்பி முறையாகுதுங்க. அக்கா நான் மச்சானை கூட்டிகிட்டு போக வந்தேன் அப்படிங்கிறா. இந்தம்மா இல்லை அப்படிலாம் அவருக்கு குழந்தை குஞ்செல்லாம் இருக்குது, இப்போல்லாம் வரமாட்டாரு, நீ போ அப்படின்னு சொல்லுது. ஆனால் அவன் கேட்க மாட்டேன், இல்லை தனியாக என்னால் இருக்க முடியல மச்சானை விட்டுட்டு, அதான் மச்சானை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். கூட சுடுகாட்டின் காவல் தெய்வம் ஒன்று கூட நிற்கிது, அவனுக்கு துணையாக வந்து நிற்கிது. இந்த நிலையில அந்த மல்லிகைகளுக்கு ஆவேசம் வந்து எழுந்து அது அம்மா முன்னால் நின்று தீபாரணை தன்னுடைய கையிலேயே சோடத்தை பருத்தி வச்சு தீபாரணை காமிச்சிட்டு, அம்மா படத்துக்கு இவங்க ஏற்கனவே இருமுடி செலுத்தியிருந்தாங்க இல்லைங்களா, அந்த மாலையெல்லாம் மாட்டியிருந்துருக்குது படத்தில். அந்த சக்தி மாலையை கழட்டி புருஷனுடைய எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க இந்த அம்மாவோட சத்தத்தில். புருஷனுடைய கழுத்தில் போட்டு, நீ அந்த இருமுடி பையும் எடுத்து தோலில் போட்டு, நீ வந்து வருஷா வருஷம் இருமுடி செலுத்துறதுக்கு ஒத்துக்கிறையா, அல்லது வெளியே வந்து நிற்கிறானே உங்களோட மச்சனை அவங்களோட போறியா அப்படின்னு கேட்குது. உடனே இந்த ஆள் என்ன சொல்றாரு, இல்லை நான் வருஷ வருஷம் தவறாமல் இருமுடி செலுத்துறேன், அந்த பையன் கூடவெல்லாம் போகலை அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பின்னால் அது ஆவேசம் அடங்கிருச்சுங்க. வந்த அந்த பையனுமே அந்த சுடுகாட்டு தெய்வமுமே திரும்பி போயிட்டாங்க. அதுக்கு பின்னால் பாருங்க, இவர் எங்கேயும் வெளியூர் போயிட்டு திரும்பி வரும்பொழுது ரொம்ப நீண்ட நேரம் ஆகி போச்சு, இரவு நேரம். இவங்க ஊர் பஸ் ஸ்டாப் விட்டு இறங்கி 4 கிலோமீட்டரு தாமிரபரணி ஆத்துட்டி நடந்து போகணும், அந்த மாதிரி இடம். இந்த தாமிரபரணி இப்படியுமே ஆற்றங்கரை ஓரம் அப்படின்னா அங்கே நிறைய சுடுகாடுலாம் நிறைய இருக்குது. இவர் சரி யாராவது துணைக்கு வந்தால் போகலாம்னு சொல்லி காத்துட்டு இருக்காரு. அந்த நிலையில அந்த சுடுகாட்டில் எரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு புணத்திலிருந்து ஒரு சூறாவளி காற்று மாதிரி ஒரு மிகப்பெரிய தீய சக்தி ஒன்று கிளம்பி வருது இவரை நோக்கி. முருகன் என்ன பண்றாரு, அம்மாவுடைய மூல மந்திரத்தை சொல்லிட்டு அம்மா காப்பாத்து அம்மா காப்பாத்துங்கிறார். அவ்வளோதான். அந்த மூல மந்திரத்தை கட்டுப்பட்டு அந்த தீய சக்தி அப்படியே திரும்பி மறுபடியும் புறப்பட்ட இடத்துக்கே போய் சேர்ந்துருச்சு, எதுவும் செய்யலை. இந்த நிலையில மூல மந்திரம் சொல்லிகிட்டே இருக்காரு, துணைக்கு ஆள் அனுப்பமா ஆள் அனுப்பாமான்னு சொல்லி. கரெக்டாக அவங்க ஊர்க்காரர் ஒருத்தர் அவர் இதே மாதிரி லேட்டாக வேலையை முடிச்சுட்டு டூ வீலரில் வர்றார். ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாச்ச சொல்லி வண்டியில் ஏறி போகிறாங்க. அப்படி போகும் பொழுது ஏற்கனவே வந்த சுடுகாட்டு காவல் தெய்வம் மீண்டும் இவரை துரத்து கொண்டு வருகிறது. ஆனால் இவர் இடைவிடா மூலமந்திரம் சொல்லிக்கிட்டே போய் ஊர் போய் சேர்ந்துட்டார். துரத்திட்டு வந்த வழியே அது ஒன்றும் செய்யலை. அதுக்கு பின்னால் அதே மாதிரி பாருங்க சக்தியில இவர் மீண்டும் ஒரு முறை ஜேசிபி வண்டியில் வேலை செஞ்சுட்டு இருந்தாருங்க. டிரைவராக வேலை செய்கிறாரு. அந்த நிலையில் கூட வேலை செய்கிற டிரைவரு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த ஒரு வண்டி ஓட்டிகிட்டு போகிறாங்க. எங்கெங்கேயோ சுற்றி அடிச்சு கடைசியாக ஒரு இடத்துல கொண்டு வந்து வண்டியை நிறுத்திட்டார். அப்போ வந்து இந்த முருகன் தூங்கிட்டு இருக்கார். அதுலேயே அந்த மேலே பர்த்து மாதிரி போட்டு வச்சிருக்கிறாங்க, அதில் தூங்கிட்டு இருக்கார். ஆனால் அந்த சக டிரைவர் வந்து வண்டியை ஒரு பக்கம் நிறுத்தி போட்டு நான் வீட்டுக்கு போகிறேன், வீடு பக்கத்தால் இருக்குது, நீ இதுலேயே தூங்கிட்டுன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டார். அந்த மனுஷன் என்ன பண்ணிட்டு போனாருங்கன்னா, வண்டியை நிறுத்தின இடம் கருப்பராயன் கோயிலுக்கு நேர் எதிர்த்த மாதிரி வாசப்படியை மறைச்சு நிறுத்திட்டு போயிட்டாருங்க. அதுதான் அவர் பண்ண தப்பு. இவர் தூங்கிட்டு இருக்காருங்களா முருகன், நடுநிசையில யாரோ வந்து அவரை போட்டு முதி முதின்னு முதிக்கிறாங்க எந்திரிக்க சொல்லி. ஆனா இவர் தூக்க காலத்துல எந்திரிக்காம மூலமந்திரம் சொல்லி, அம்மா என்னை காப்பாற்ற, என்ன தூங்க விடுவீமா, யாரோ என்னை முதிக்கிறாங்க முடிக்க விடுமா அப்படின்னு வேண்டிக்கிட்டே இருக்க அந்த கருப்பராயம் வந்து இவரை முதிச்சது விட்டு போட்டு பேசாமல் போயிட்டார். இப்போ அம்மாவுடைய ஆளாட்டு இருக்குது, அம்மாவை கொப்பாரான்னு சொல்லி அவர் விலகி போயிட்டார். இவர் நிம்மதியை தூங்கிட்டு காலை எந்திரிச்சு பார்க்குறாரு. அப்போத்தான் இவங்க பண்ண தப்பு தெரியுது. கருப்பராயன் கோயில் வாசல் படியை அடைச்சு இவங்க அந்த வண்டியை நிறுத்திட்டு இருந்துருக்கிறாங்க. 10 அடி தள்ளி நிறுத்திருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர் நடமாட்டத்துக்கு அந்த இடைஞ்சல் இல்லாமல் இருக்கு. இப்படி பாருங்க, மூலமந்திரம் சொல்லியே அவரு பல காரியங்கள் அம்மாட்ட சாதிச்சிருக்காரு. அப்படிப்பட்டவரை நம்மளுடைய பக்தர் ஒருத்தர் பேட்டி கண்டு, ஏன் நீங்க அமாவாசை வேள்வி வந்து குச்சி போடல அப்படின்னு எல்லாம் சொல்லும் பொழுது, அமாவாசை வேள்வியா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. இவர் வந்துங்க இருமுடி கொண்டு வருவார், ஆடி போறதுக்கு வருவார் குடும்பத்தோட, வேற எதுக்கு வர்றதில்ல. அப்புறம் அந்த பக்தர் எல்லாம் விளக்கமா எடுத்து சொல்லி அம்மாவுக்கு போய் பாத பூஜை பண்ணு எல்லாம் எடுத்து சொன்னாங்க. இவர் அதுக்கு என்ன பதில் சொன்னாருங்க, எனக்கு நேரம் இல்லையே அப்படி சொன்னார். திருப்பி அதே கேள்வி அந்த அம்மா கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? நீ மூல மந்திரம் சொல்லப்போல அம்மா ஓடோடி வந்து உன்னை காப்பாச்சே, அப்ப அம்மாவும் எனக்கு நேரம் இல்லை அப்புறம் மரம்னு சொல்லியிருந்தா உங்க கதி என்ன இருக்கு யோசனை பண்ணி பார்த்தையா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. உடனே அவர் தவறு உணர்ந்து, ஆமாங்க ஆமாங்க தப்பு தானுங்க, தெரியாம இத்தனை காலமா தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் நான் எல்லா விழாக்களையும் கலந்துக்கிறேன், அமாவாசை வேள்வியிலையும் வந்து கலந்துக்கிறேன், அம்மாவுக்கு ஒரு பாத பூஜை பண்றேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாருங்களா? குடும்பத்தோடு வந்து செய்யறதாகவும் ஒத்துக்கிட்டாருங்களா சக்தியில. அடுத்து பாருங்க, என்னுடைய நண்பர் ஒருத்தர் நல்ல வசதியான குடும்பம். அந்த பெண்மணி அம்மாவுடைய பக்தர், ஆனா முழு பக்தர் இல்லை, அறகுறை பக்தர். ஏதாச்சும் அம்மா காப்பு கட்டு வேள்வி கட்டுன்னு சொன்னா அம்மா செலவு வைக்குது பார் அப்படிம்பாங்க. ஆனா அவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரர், சாதாரணமான ஆள் இல்லை. ஆனா அப்படி கணக்கு வழக்கு பார்க்குற பக்தர். அவங்க என்ன பண்ணாங்க, ஏற்கனவே அவங்களுக்கு 2-3 பங்களா இருக்குது, அதுவா புதுசாக ஒரு பங்களாக மிகப்பெரிய இடமெல்லாம் இருக்குது, விஸ்தீர்ணம் ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்லி வாங்கினாங்க. வாங்கின பின்னால அந்த வீட்டை குடி போகலான்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த நிலையில நம் குரு பகவான் அவர்கள் அந்த பெண்ணினுடைய கனவுல போய், மகளே, ஏற்கனவே நீ குடியிருக்கும் வீடு நன்றாகத்தானே இருக்கிறது, இதில் எந்த குறையும் இல்லையே, சகல வசதிகளும் இருக்கிறது அல்லவா, அப்படி இருக்க நீ ஏன் இதை விட்டு வேறு வீட்டிற்கு செல்கிறாய், வேண்டாம் இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆனால் இவங்க அதை காதுலயே போட்டுக்கல. அந்த புது பங்களா வாங்கினாங்க இல்லைங்களா, அதுக்கு போயிட்டாங்க. அங்கே போய் குடியிருந்த அடுத்த நாளே மறுபடியும் குரு பகவான் அவர்கள் அந்த பெண்ணுடைய கனவுல போய், மகளே, இந்த வீடு ஆபத்து நிறைந்தது, உடனடியாக இந்த வீட்டை காலி செய், மேற்கொண்டு இங்கு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சிட்டாங்க. இதையாவது காதுல போட்டுக்கிட்டாங்களா? அதுவும் இல்லைங்க. என்னாச்சுங்க, அடுத்த நாள் இந்த பெண்மணி என்ன பண்ணாங்க, தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. எப்படி பார்த்தீங்களா? ஏதோ தீய சக்தி இருக்குது போகாத அப்படின்னு அம்மா ரெண்டு தடவை எச்சரிக்கை பண்ணியுமே அதை சட்டையே செய்யாம அசால்ட்டா இருந்த காரணத்தினால இந்த அரோகர பக்தர் அநியாயமா இறந்து போனார். சக்திகளை. ஓம் சக்தி.